அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எதிரியை மிக எளிதாக ஓடவிடச் செய்யக்கூடிய இரண்டு வேர்களை பயன்படுத்தி தயார் செய்யக்கூடிய அதிசக்தி வாய்ந்த தாயத்து தயார் செய்யும் முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எதிரிகள் அக்கம் பக்கத்தினராகவோ உறவினர்களாகவோ சில சமயங்களில் உடன் பிறந்தவர்களாகவோ இருக்கும் பொழுது அவர்களை மற்றவர்களைப் போல நாம் தண்டிக்க வேண்டும், வேறு விதமான பாதிப்புகள் ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்க முடியாது. அதுபோன்று இருக்கக்கூடிய எதிரிகளுக்கும் முன்பின் தெரியாத நபர்கள் நமக்கு எதிரியாக வரும் பொழுதும் அவர்களை ஓடவிடச் செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த தாயத்து இன்று நாம் பார்க்க இருப்பது. இந்த சக்தி வாய்ந்த தாயத்தை தயார் செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் முதலில் சனிக்கிழமை அன்று சனி ஹோரை வரக்கூடிய நேரத்தில் குப்பை மேனி மூலிகைக்கு முறைப்படி மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி படையலிட்டு தூபதீபம் காட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் ஓதிவிட்டு எலுமிச்சை கனி பலி கொடுத்து அந்த மூலிகையினுடைய வேரினை ஆணிவேர் அறாமல் எடுத்து வந்து பத்திரப்படுத்தி வைக்க வேண்டும். அடுத்ததாக 20 வருடங்களுக்கு மேல் வயதாகி இருக்கக்கூடிய புளிய மரத்தினுடைய வடக்கு பகுதி வேருக்கு காப்பு கட்டி படையலிட்டு தூபதீபம் காட்டிவிட்டு மூலிகை சாப நிவர்த்தி மந்திரம் கூறி அதன் பிறகு எலுமிச்சை கனியை பலி கொடுத்துவிட்டு அந்த வடக்கு பகுதியில் செல்லக்கூடிய வேரிலிருந்து சிறு பகுதியையும் எடுத்து வர வேண்டும். எடுத்து வந்த இந்த இரண்டு வேரினையும் நகைக்கடைகளில் கிடைக்கக்கூடிய வெள்ளி தாயத்தினை உங்களுக்கு தேவைப்படக்கூடிய அளவிற்கு வாங்க வேண்டும். வாங்கும் பொழுது எக்காரணத்தை கொண்டும் எந்த விதமான பேரமும் பேசாமல் அந்த வெள்ளி தாயத்தை வாங்கி வர வேண்டும். அவ்வாறு வாங்கி வந்த அந்த தாயத்தில் குப்பை மேனி மூலிகையின் வேர், புளிய மரத்தின் வேர் இந்த இரண்டையும் உள்ளே வைத்து வெள்ளி தாயத்தில் அடைத்து இந்த தாயத்தை நீங்கள் அணிந்து கொண்டால் போதும். உங்களுடைய எதிரி யாராக இருந்தாலும் அவர் உங்கள் பக்கமே வராமல் ஓடிவிடுவார்கள். எதிரியே உங்களுக்கு இருக்க மாட்டார்கள். இதை செய்ய வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் நாம் சொல்லுகின்ற முறைப்படி இந்த எதிரியை விரட்டக்கூடிய தாயத்தினை தயார் செய்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். எதிரியை ஓடவிடச் செய்யக்கூடிய இந்த தாயத்து தேவைப்படக்கூடிய நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான தாயத்துகளை வாங்கி அணிந்து பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.